சில பிரச்சனைகள் ஜூன் மாதத்தில் வரும். ஸோ இந்த சொத்து தொடர்பான பூர்வீக சொத்து சம்பந்தமான சில பிரச்சனைகள் இந்த மாதிரியெல்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி வரும்பொழுது கவனமாக செயல்பாடு பண்ணுறது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், பெண்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய பெண்கள், இப்போ அடுத்த வேலைக்கு போயின்னு இருக்கேன், அடுத்து எனக்கு நான் கல்யாணம் பண்ண போகிறாங்க வீட்டில் அப்படின்னு சொன்னால், அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்டு வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணினீங்கன்னா நல்லது. நீங்களாக ஒரு டிசிஷன் எடுத்துன்னு வந்து நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், இவங்கள தான் நான் கல்யாணம் பண்ண போகிறேன், இதை தான் நான் கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொன்னால் வாழ்க்கை கேள்விக்குறியாயிடும் ஜூன் மாதத்தில். சில ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதம் ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வைகாசி மாதம் ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களாக இருந்தால் இந்த ஆனி மாதம் வரும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இந்த ஆனி மாதத்தில் சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யணும், எப்படி பண்ணணும்னு யோசித்து செய்யணும், நிதானித்து செய்யணும், அவசரப்படக்கூடாது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா இருக்கும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் நிதானித்து ஒரு ஒரு விஷயத்துலையும் செயல்பாடு பண்ணுங்க. எந்த விஷயத்துலையுமே அவசரம் காட்டாமல் பண்ணுங்க.